வணக்கம். இன்றைக்கி வந்து ஜாதக ஆய்வில் வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இது வந்து ஒரு ஆணுடைய ஜாதகம். இது வந்து நண்பருடைய நண்பர் கொடுத்தது. அவர் கொடுத்துட்டு எதுவுமே சொல்லலை, ஆனால் நான் கரெக்டாக சொல்லிட்டேன். இவங்களுக்கு வந்து இப்போ வந்து திருமணத்தில் வந்து இந்த ஜாதகருக்கு வந்து பிரச்சனை ஏற்பட்டிருக்கும். கணவன் மனைவி பிரியற தருவாயில் வந்து இருப்பாங்க. ஒருத்தர் ஒருத்தர் முதல் வாழ்க்கை வந்து கண்டிப்பாக வந்து பிரச்சனையை கொடுக்கும். இவருக்கு வந்து ரெண்டாவது வாழ்க்கை தான் வந்து சிறப்பாக வந்து அமையும் அப்படிங்கிறத நான் துல்லியமாக வந்து சொல்லிட்டேன். பிரச்சனை ஸ்டேஷன் வரைக்கும் போயிடுச்சு, என்ன பண்ணுறது அப்படின்னு வந்து கேட்டிருந்தார். இது கட்டாயம் வந்து பிரிவினை தான் வந்து கொடுக்கும், இதில் வேறு மாற்று கருத்தே இல்லை அப்படின்னு வந்து தெளிவாக நான் சொல்லிட்டேன். ஸோ இதை எப்படி சொன்னேன், எதன் அடிப்படையில் சொன்னேன்? ஜாதகர் பிறந்த டேட்டுன்னு பார்த்தீங்கன்னா பதிமூணு நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் வந்து பிறந்திருக்கிறார். டைம் வந்து பதினோரு மணி நாற்பத்தஞ்சு நிமிஷம் பிஎம் திண்டுக்கல்லில் வந்து பிறந்திருக்கிறார். ராசி வந்து பார்த்திங்கன்னா மேச ராசி, நட்சத்திரம் வந்து கிருத்திகை ஒன்றாம் பாதத்தில் வந்து பிறந்திருக்கிறார். லக்னம் வந்து தனுசு லக்னம். லக்னாதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் லக்னத்துக்கு பதினொன்றாவது ராசியில் வந்து இருக்கிறார். அது வக்கரகதியில் இருக்கிறார். எப்பவுமே வந்து லக்னாதிபதி வந்து வக்கரகதியில் இருக்கிறது வந்து கொஞ்சம் ஜாதகருக்கு பிடிவாத தன்மையை வந்து கொடுக்கும். ஒரு விஷயத்தை பிடிச்சிட்டு நின்ட்டாங்கன்னா அதுலேயே முனைப்பாக இருப்பாங்க. தனுசு லக்னத்துக்காரங்களுக்கும் சரி, இந்த மீன லக்னத்துக்காரங்களுக்கும் சரி, திருமணம் சார்ந்த விஷயத்தில் வந்து நம்ம கொஞ்சம் கவனமாக வந்து வரன்னு பார்க்கணும். ஏன் அப்படின்னா இந்த ரெண்டு லக்னங்களுக்குமே வந்து சுக்கிரன் வந்து, அதாவது தனுசு லக்னத்துக்கு பார்த்தீங்கன்னா ஆறாம் அதிபதி எதிரிஸ்தான அதிபதியாக வந்து வருவார். அதே மீன லக்னமாக இருந்துச்சுன்னா பார்த்தீங்கன்னா எட்டாம் அதிபதியாக வந்து வருவார். பிரச்சனை கொடுக்குற வம்பு வழக்கு அவமானத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அதிபதி சுக்கிரனாக வந்து வருவார். சுக்கிரன் தான் வந்து மனைவிக்குண்டான கிரகம். அப்படிங்கும்போது இந்த லக்னத்தில் வந்து பிறந்துட்டாங்க அப்படின்னாலே வந்து கொஞ்சம் திருமண விஷயத்தில் அவசரப்படாமல் கொஞ்சம் கவனமாக பார்த்து தான் வந்து பண்ணணும். அதுவும் இல்லாமல் இது வந்து உபய லக்னம் அப்படிங்கிறதுனால ஏழாம் இடம் வந்து பாதகஸ்தானமாக வர்றதுனால திருமணம் சார்ந்த விஷயம் மனைவினால் நிறையா வந்து பிரச்சனைகளை வந்து அதிகமாக வந்து சந்திக்கக்கூடியவங்க இவங்க தான். ஏழாம் அதிபதினு சொல்லக்கூடிய புதன் கூட பகை கிரகம்னு சொல்லக்கூடிய செவ்வாய் வந்து சேர்க்கப்பட்டிருக்குது. நடக்கக்கூடிய தசாபுத்தி என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது ராகு திசையில் புதன் புத்தி வந்து இப்போ நடந்துட்டு இருக்குது ஜாதகருக்கு. அப்போ திருமணம் சார்ந்த பிரச்சனைகள் வந்து நடக்க ஆரம்பிச்சிருச்சுன்னு தான் அர்த்தம். ஏன்னா ஏழாம் அதிபதி அவர் செயல்படுறார் இல்லைங்களா, அவர் யாரு கூட சேர்ந்துருக்கிறார் அப்படின்னா, அதாவது சண்டை சச்சரவுகளை குறிக்கக்கூடிய செவ்வாய் கூட வந்து சேர்க்கப்பட்டிருக்கிறார். எப்பவுமே புதனுக்கும் செவ்வாய்க்கும் கொஞ்சம் ஆகாது. ஏழாம் அதிபதி வந்து செவ்வாய் கூட சேர்ந்துருச்சு அப்படின்னாலே வந்து மனைவி வந்து ஒரு கொஞ்சம் போல்டான ஆளாக இருப்பாங்க.
அப்புறம் சுக்கிரன் எப்படி இருக்கிறார் அப்படின்னு பார்த்தோம்னா, சுக்கிரன் வந்து மேச ராசியில், அது செவ்வாயுடைய வீட்டில் தான் இருக்கிறார். ஏரிக்கிற நட்சத்திரம் சொந்த நட்சத்திரம் பரணி நட்சத்திரத்தில் தான் இருக்கிறார். அது பிரச்சனை இல்லை. தன்னுடைய பயணத்தில் சந்திரனை வந்து தொடுறார். இது வந்து கொஞ்சம் சாதகமற்ற அமைப்பு தான். எப்பவுமே வந்து சுக்கிரன் சந்திரன் வந்து சேர்க்கை ஆகாது. திருமண வாழ்க்கைக்கு மனைவியுடைய குணம் வந்து அவ்வளவு சிறப்பாக இருக்காது. அதுவும் சனி பார்வையில் வேறு இருக்குது. சனி வந்து மூணாம் பார்வையாக அந்த சுக்கிரனை வந்து பார்க்குறார். குரு பார்வை இருக்கிறது ப்ளஸ் அப்படின்னாலுமே சந்திரனை வந்து சுக்கிரன் தொடுறது, சனி பார்வையில் சுக்கிரன் இருக்கிறது கொஞ்சம் சாதகமற்ற அமைப்பு தான். அப்போ மனைவி வந்து இவர் எதிர்பார்த்த மாதிரி மனைவி வந்து இவர் கட்டாயம் வந்து அமையாது. அதுக்கப்புறம் வந்து ஒரு முக்கிய விதியாக வந்து நம்ம பார்க்கணும். ஏழாம் அதிபதியும் லக்னாதிபதியும் வந்து ஆறு எட்டாக வந்து இருக்கக்கூடாது. எப்பவுமே வந்து திருமண பொருத்தம் பார்க்கும்போது இந்த விதியை வந்து கட்டாயம் வந்து நம்ம நோட் பண்ணி தான் ஆகணும். ஏன்னா ஏழாம் அதிபதி லக்னாதிபதி வந்து ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிறது, கேந்திரத்தில் இருக்கிறதும் சிறப்பு, சேர்க்க பெற்றிருக்கிறதும் சிறப்பு, ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிறதும் வந்து சிறப்பு. ஆனால் ஆறு எட்டாக மட்டும் வரக்கூடாது. லக்னாதிபதியும் ஏழாம் அதிபதியும் ஆறு எட்டாக வரக்கூடாது. அதன் அடிப்படையில் பார்க்கும்போது இங்கே பார்த்தீங்கன்னா புதனுக்கு குரு எட்டில் இருக்கிறார், குருவுக்கு புதன் வந்து ஆறில் இருக்கிறார். அப்படிங்கும்போது கணவன் மனைவிக்குள்ளே சரியான ஒரு கம்யூனிகேஷன் இருக்காது. ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கிற தன்மை வந்து இருக்காது. ஒருத்தர் மேலே ஒருத்தர் பகை உணர்ச்சியோடையே பழகக்கூடிய ஒரு தன்மையை வந்து கொடுத்துரும். சரி, நம்ம இப்போ ராசி கட்டத்தில் எல்லாமே பார்த்துட்டோம். கேபி சிஸ்டத்தை மூலிமா பார்க்கும்போது இப்போ ஏழாம் பாவத்தில் வந்து இந்த ரெண்டு எட்டுங்கிறத மட்டும் வராமல் இருந்ததுன்னா சிறப்பு. இங்கே பார்த்தீங்கன்னா சரி, நடக்கக்கூடிய தசாபுத்தி ராகு திசை புதன் புத்தி. இப்போ ராகு வந்து பார்த்திங்கன்னா குருவுடைய நட்சத்திரத்தில் தான் இருக்கிறார். அப்படிங்கும்போது திருமணத்தை வந்து முடிச்சு கொடுத்துட்டார். இங்கே பார்த்தீங்கன்னா புதன் வந்து பார்த்திங்கன்னா ஆறு பன்னிரெண்டுக்கு உபநட்சத்திரமாக வந்திருக்கிறார். ஆறாம் பாவத்துக்கும் பன்னிரெண்டாம் பாவத்துக்கும் ஒரு கிரக உபநட்சத்திரமாக வந்து சனியுடைய நட்சத்திரத்திலையும் ராகுடைய உபநட்சத்திரத்திலையும் உட்கார்ந்துருக்குது. இவங்க இந்த ரெண்டு கிரகமே வந்து பலம் கம்மி, சனியும் ராகும் வந்து பலம் கம்மி. அப்படிங்கும்போது இந்த ஆறு பன்னிரெண்டு தான் வந்து இந்த ஆறாம் பாவம் பன்னிரெண்டாம் பாவம் தான் வந்து வீரியமாக செயல்படுது. அப்படிங்கும்போது இந்த புதன் வந்து பிரிவினைக்குண்டான தன்மையில் சிறப்பாக வந்து இருக்கிறார். அப்போ பிரிவினைக்குண்டான ஒரு அமைப்போடு தான் இந்த தசாபுத்தி வந்து நடந்துட்டுருக்குது. அப்போ கட்டாயம் இந்த காலகட்டத்தில் ஜாதகருக்கு பிரிவினை கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. சரி, ரெண்டாவது வாழ்க்கை இவருக்கு நல்லா இருக்குமா அப்படின்னு பார்க்கும்போது பாரம்பரிய ரீதியாக பார்க்கும்போது பதினொன்றாம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன் வந்து குரு பார்வையில் தான் இருக்கிறாரு. ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிறாங்க. லக்னாதிபதியும் பதினொன்றாம் அதிபதியும் வந்து ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிறாங்க. முதல் திருமணம் வந்து பிரிவினை கொடுத்து ரெண்டாவது திருமணம் வந்து சிறப்பான ஒரு வாழ்க்கையை கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை நண்பர்களே. நண்பர்களே, மீண்டும் வேறொரு ஆய்வு ஜாதகத்தில் சந்திக்கலாம் நண்பர்களே. வணக்கம், வாழ்த்துக்கள்.